அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை மார்க்கெட் மதனப்பள்ளி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் 27 கிலோ தக்காளி எடை கொண்ட கிரேட்டின் விலை 500 ரூபாய் முதல் 700 ரூபாய் வரை இரண்டாவது ரகமும், 700க்கு மேல் 850, 900 ரூபாய் வரை முதல் தரமான தக்காளியும், டாப் அண்ட் டாப் 1000, 1050, 1100 கூட ஒரு லாட்டு சென்றுள்ளது. தமிழகத்திற்கான கலர் தக்காளி 700 முதல் 850, 900 வரை வாங்கலாம் என்பதையும் அறியவும். அதேபோல் சிந்தாமணி மார்க்கெட் 15 கிலோ எடை கொண்ட தக்காளியின் விலை 200 முதல் 350 ரூபாய் வரை மூன்றாவது ரகமும், இரண்டாவது ரகம் 350க்கு மேல் 500 ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி 500க்கு மேல் 600, 630, 650 வரை சென்றுள்ளது. ஒட்டுப்பள்ளி மார்க்கெட் அதேபோல் 15 கிலோ எடை கொண்ட தக்காளியின் விலை 200 முதல் 450 மூன்றாவது ரகமும், 400க்கு மேல் 450க்கு மேல் 550 வரை இரண்டாவது ரகமும், 550க்கு மேல் 650 வரை முதல் தரமான தக்காளியும், டாப் அண்ட் டாப் 700 வரைக்கும் சென்றுள்ளது என்பதை அறியவும். கோலார் மார்க்கெட்டும் தற்போது 700 வரை சென்று கொண்டிருக்கிறது என்று தகவல் வந்துள்ளது. நன்றி, வணக்கம்.